செய்யணும், நிறைய நோக்கங்கள் நிறைய இதுகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அப்போவே நம்மளியால் சொல்லி நினைச்சினான் அதை குறித்து நிறைய போராட்டங்கள் எனக்கு வருமெண்டு. ஆனால் அதே மாதிரி தான் நடந்து ஒன்று இருக்குது. ஆனாலும் அது தெரியாது, எங்களுக்கு விளங்காத அனுபவம் இல்லாதான் பிரச்சனை. ஒரு வயசு போனாக்கிட்டு இருந்தால் எல்லாம் விளங்கும். இல்லை வந்தால் தான் எங்கே போனீங்க? ஆ எங்கே போறீங்க? மலை மலை கதை இல்லை கேட்க அழுத நீங்களோ அழுத நீங்களோ? என்ன மோதம் கிட்ட கிண்டி மோதம் தந்திருக்கணும் பாருங்க. சாப்பாடு டிஷ்ஷுக்குள்ள லிதியா கொடுத்தது அப்படியே ரிட்டர்ன்லாம் வந்துருக்கு.
என்ன அப்படியே இருக்கு சாப்பாடு.
காலமே அவிச்சு கொடுக்குறது வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்லம்மா. அப்போ அதால் வந்து லிதியா குட்டிக்கு நான் தவறாமல் வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன்.
இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் என்னுடைய மதிய சாப்பாடு செய்கிறதுக்கான இப்போ காலமே நான் செய்கிற வேலைகளை தான் பார்க்க போகிறோம்.
ஏற்பாடுகள் இப்போ பத்து மணி ஆயிடுச்சு, நேரம் பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ஏற்பாடு
பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டியும் வந்து டியூஷனுக்கு கொண்டு விட்டு வந்தாச்சு. என்ன டியூஷனுக்கு இல்லை, நேசரி.
டீசனுக்கு எங்க அப்போ இந்த மாதிரி இந்த டீசனுக்கு எல்லாம் முடியல.
ஓ நேசரிக்கு விட்டு வந்தாச்சு. அப்போ வந்துட்டு வந்து நிற்கிறேன் நான். அப்போ நிறைய நாளாக நிறைய நாளாக வீடியோ போடலை தானே.
இப்போ மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு வந்த
அப்போ செமினாக்கு ஒருக்கா ஞாபகப்படுத்தி விட்டேன். ஒருக்கா வெள்ளிக்கிழமை அன்றைக்கு அப்போ ஒரு நாங்கள் ஒரு
மரக்கறி சாப்பாடு
மன்னர் மரக்கறி சாப்பாடு பதிவு செய்வோமோ அன்றைக்குன்னா நல்ல ப்ரெஸ்ஸாக வந்து நிற்கிறேன் அன்றைக்கு.
பிரஸாக வந்து நிற்குன்னு.
ஓ ம் சரி, அப்போ இன்றைக்கு அதான் நாங்கள் ஒரு நல்ல ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோமே என்ன.
ஆ மூ ஒன்று இது பிரஸ் இல்லை, முகத்துக்கு ஒன்று சில பவுடர். ஆ இப்போ இன்றைக்கு வந்து இப்போ மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு வந்து இனி நாங்கள் எல்லாம் கட் பண்ணி சமைக்க போகிறோம்.
ம்
இன்றைக்கி அதை தான் ஒரு காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம்.
இந்த வருஷம் போனதே தெரியல, நடக்கன்னு வந்துட்டு நடக்கல எல்லாம் படபடன்னு.
இன்றைக்கு இருபத்தஞ்சு நாலு இருபத்தி நாலு இந்த மாதம் முடிய போகுது.
இன்றைக்கு இருபத்தி நாலு இன்றைக்கு இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம் முடிய போது. ஆனால் நாங்கள் வீடியோ பதிவு செய்த குறைவு என்ன
இந்த வருஷ ஸ்டார்ட்லேயே நிறைய செய்யணும், நிறைய நோக்கங்கள் நிறைய இதுகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அப்போவே நம்மளியால் சொல்லி நினைச்சினான் அதை குறித்து நிறைய போராட்டங்கள் எனக்கு வருமெண்டு. ஆனால் அதே மாதிரி தான் நடந்து ஒன்று இருக்குது. ஆனாலும் திடங்கொள்ளுவோம்.
திடங்கொள்ளணும் திடங்கொள்ளணும் நீங்கள் அதை முக்கியமாக நம்பணும் என்ன சொன்னோம்.
ஏன்னா அதை நான் வாயால் சொல்லி போட்டேன் இல்லை, எனக்கு சொல்லிக்கே தெரியும் நிறைய சவால்கள் வருமெண்டு.
அப்போ நாங்கள் அதான் சொல்கிறேன்னு சொன்னால் ஏதாவது வாயால் சொல்லக்கு முன்னம் யோசிச்சு சொல்லணும்.
ஆனால் நடந்து ஒன்று
ஆனால் சொன்னால் கட்டாயமாக சிறு நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றுறதுக்கு நிறைய தடைகள் வந்து கொண்டே இருக்கும். அதான் ஆண்டவர் சொன்னார், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தவர் எங்கே இருக்கிறார்?
ம் எங்களோட இருக்கிற
நமக்குள்ளா இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தோடு இருந்தால் தான் நம்ம அந்த பேசின காரியத்தை செய்யக்கூடியதாக இருக்கும்.
ம் நேற்று நாங்கள் வந்து சுண்ணாம்பு இருந்தாங்க. என்ன எனக்கு முதல் முதலாண்டே தான் சுண்ணாம்பு தெரியும் டவுனு.
யா ஏ நெத்தினே போயிட்டு வந்தேன். நீங்கள் ஆட்டோவில்
அப்போ நீங்கள் அதுக்குள்ள விடுற போகிறே சுண்ணா டவுனு.
ஏன் போகிற? இல்லை டவுன் அங்கே தாண்டி தான் போகணும். நாங்கள் இத்தனை இடங்களில் போய் போய் வேற
ஆனால் பெரிய டவுன். அப்போ என்ன பார்க்க நல்லா ஆசையாக இருந்தால் நாங்கள் நேற்று சுண்ணாம்பு ஆ பார்த்துட்டு இருந்தாங்க.
இறங்கி நாங்கள் டவுனுக்கு ரெண்டு பார்க்குறோம். இல்லை நேற்று இறங்கி நின்று பார்த்தது கொஞ்சம். நீங்கள் ஆட்டோக்கு இருந்தீங்க, நான் தான் போய் கடை வழியே போயிட்டு வந்தது.
ரெண்டாவது நல்ல பெரிய கடைகள் பெரிய இடங்கள். நைட்டு வந்து என்னுடைய அக்கா விட்ட போயிருந்தேன். என்ன நேற்று போன உடனே அவ யார் கூட்டம் உடனே சொன்னா அது இந்த தங்கச்சி தானே.
ம்
உண்மையாக சந்தோஷமா இருந்தேன். எனக்கு அக்கா இல்லை தான். ஆனால் ஒரு நேரம் அவ கட்டாயம் எங்களோட வீடியோக்கு வருவா, போய் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுவீங்க அவ பா தார மாதிரி இருக்குமென்னு சொல்லி என்ன போலான்னு அவ. அப்போ நேற்று வந்தால் என் வீட்டை நாங்கள் முத முத போயிருந்தோம் நாங்கள். அப்போ போயிட்டு வரவே லேட்டாக போட்டு தானே. அப்போ வந்து நாங்கள் அடுத்தது நாளைக்கு வந்து எனக்கு ஒரு வேலை இருக்கு. முத முதல் சந்தோஷமா இருக்குது. எங்களோட லிதியா குட்டிக்கு வந்து நர்சரி விட்ட பிறகு ஒரு தாயா நான் போகிறோம் முத முதல்.
என்னது?
முந்தி எங்கட அம்மாக்கள் இல்ல இல்ல சாரி கட்டல, இது ஆக ஒரு எனக்கு கட்ட தெரியும்.
நாளை தாயாக பாருங்க, சாரி எல்லாம் கட்டி சாரி கட்டி. அப்போ
எங்கட அம்மாக்கள் முந்தி நாங்கள் படி கேட்கல கூட்டம்னு சொன்ன மாதிரி நான் சாரி எல்லாம் கட்டிக்கொண்டு அது ரெண்டு மணிக்கு நடக்கிறது. இது காலையில் ஒன்பது மணிக்கு வந்து லிதியா குட்டிக்கு வந்து நாங்கள் போகிறோம். நீங்களும் வருவீங்களா?
ம் நான் உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு லிதியா குட்டி நாளை சனிக்கிழமை முடிவு வெட்டணும். நீங்கள் கூட்டத்தில் பங்கு பெற்றுக் கொள்ளுங்க.
ஆ நல்ல விஷயம். கட்டாயம் நான் இப்போ சாரியோட போக மாட்டேன், பஞ்சாபியோட போவேன்.
அங்கே சொல்கிற ஆள். ம்
அந்த எனக்கு சாரியை முடுக்க தெரியாது. அங்கே அந்த அளவுக்கு அப்படி சொல்ல. இப்போ விளையாட்டு போட்டி ஏதாவது ஒளி விழா அப்படின்னு சொன்னால் கட்டாயம் போகணும், அதுக்கு சாரியோட போகலாம். இதுக்கும் போகத்தான் வேணும். ஆனால் இதுதான் முதல் தடவை.
பாத்தியல்ல லிதியா குட்டி அங்கெல்லாம் உங்களை கொண்டு விடுறா மூன்று வயசுலன்னு கத்தருக்கு சோத்திரமா
சரி நல்ல சந்தோஷம். அப்போ முதல் முதல் வந்து
வீட்டுக்கே இருந்த வாங்கெல்லாம் போக மாட்டாம இப்படியெல்லாம் விடுற போக போகிறேன்னே சந்தோஷமா.
இல்லை, இப்போ இப்போ நான் ஓரளவு முன்னேற்றம் தெரியுமா?
ஸோ
நான் தனியெல்லாம் போவேன். எனக்கு இப்போ இப்போ எல்லாம் நான் தெளிஞ்சிட்டேன். இந்த முந்தி வந்து எனக்கு போறேன் உண்மையா இது இன்னும் எங்கேயோ கொண்டு போற மாதிரி அவ்வளோ ஒரு பயம் நடுக்கம் இல்லை.
ம்
இப்போ எனக்கு ஒன்றுமே இல்லை. நான் எங்கேயும் ரெடி தனியாக போறதுக்கு.
பயம் நடுக்கம் எல்லாம் அது ஒரு பொல்லாத இடத்துலேருந்து வாரது என்ன?
ஆஹ் இப்போ எனக்கு அப்படி ஒன்றுமே இல்லை. நான் துணிஞ்சிட்டேன்.
ம்
எங்கேயுமே நான் போறதுக்கு ரெடி. நான் வரைக்கும் சொல்லுவேன் முந்தின மாதிரி நான் இல்லை, இப்போ நான் எல்லாமே இதாக வந்துட்டேன். அப்படி வரணும். ஆனால் நான் வந்து இப்போ இருபத்தாறு வயசுல அப்படி இருக்கிறேன். லிதியா குட்டி எல்லாம் அது சொல்லவே தேவையில்லை. அப்பா
சொல்ல தேவையில்லை. இப்போ நாங்கள் நல்லதை சிந்திச்சு நல்லதை பேசி நல்லதை செயல்பட்டால் எங்களுக்குள்ளாக பயங்கள் இது ஒன்றும் வராது. அப்போ சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோக்குள்ளாக போவோமே. அப்போ இன்றைய நாள் அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலை புதுசாக யாராவது பார்ப்பீங்களா இருந்தால் மறக்காமல்
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க
லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவை தருகிறாங்க. உங்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்கு போகலாம்.
வீடியோ. ம் ஓகே, இந்த வெள்ளிக்கிழமை என்ன விட நாங்கள் இன்றைக்கு சமைக்கிற கறி என்ன தான் பார்க்க போகிறோம். மரக்கறி. என்ன மரக்கறி கத்தரிக்காய், நல்ல ஃப்ரெஷ்ஷான கத்தரிக்காய் வாங்கியிருக்கிறேன். சோயா மீட்டு போட்டு கறி வைக்க போகிறோம். என்ன கத்தரிக்காய் பொரித்து சோயா மீட்டு போட்டு பிரட்டல்.
எத்தனை பேக்கெட்டு? மூணு பேக்கெட்டு.
ஆ ஏ மூன்று பேக்கெட்டு நல்லா சொல்லுவீங்களே, என்ன எனக்கு தெரியாதானே?
ஒன்று இறால், ஒன்று கனவை. ஆ பாருங்க,
சரி
எல்லாம் மிக்ஸ்.
இறால் கனவா இல்லை, அதான் நானும் பார்க்குறேன் பொண்ணு.
சும்மா சொன்னேன், அப்படிதான் சொன்னேன். நீங்கள் வந்துட்டு.
ஆனால் அதுக்கு வந்து ஒரு மசாலா தூள் பேக்கெட் ஃப்ரீ என்ன.
ஓ
ஆனால் இது போடக்கூடாது, இதெல்லாம் பெருசாக அவ்வளோ நல்ல இல்லை. நான் போன கிழமை வந்து ஒரு சோயா மீட்டுக்கு வந்த தூள் எல்லாம் போட்டு காய்ச்சி விட்டு
வயிற்றோட்ட போய் கொண்டு
வயிற்றோட்டம் இல்லை. ஆனால் அது வந்து கூடாது அப்படியெல்லாம் சமைக்க. எனக்கு உண்மையாக சோயா மீட்டு வந்து விருப்பமே இல்லை. ஆனாலும் இருந்துட்டப்ப இருந்தாலும் ஓ முந்தி விரும்பி சாப்பிடு, இப்போ ஒத்து வருது இல்லையே, அதைத்தானே சொல்கிறேன்.
நீங்கள் முந்தைய தான் சாப்பிடுவீங்க சாம்பார்.
அவர் தன்னை போல என்னை உருவாக்கி கடைசி எனக்கு அதை ஒத்து வராத மாதிரியே போயிட்டு.
பின்ன
முந்தி நான் விரும்பி சாப்பிட்றது சோயா மீட்டு, உருளைக்கிழங்கு, பருப்பு.
இந்த மரக்கறிகள், போஞ்சிகள், பீட்ரூட்டுகள், அந்த கேரட்டுகள் இதெல்லாம் சாப்பிடுவேன்.
இப்போ சாப்பிட்ற இல்லை தான்.
இனி சாப்பிடும். என்ன இப்போ லித்தியா யோசிச்சாலும் சாப்பிடும்.
கத்தரிக்காய் கறி கத்தரிக்காய் சோயா மீட்டு வந்து குழம்பு, அப்படியே வந்து பீட்ரூட் வெள்ளைக்கறி.
நீங்கள் சாப்பிட சாப்பிட
பார்த்தீங்களோ, நாங்கள் ரெண்டு பேர் தான் இதெல்லாம் சாப்பிட்றோம். அதனால நாங்கள் அளவா
டீச்சர் சொன்னவா அம்மாட்ட சொல்லணும், பீட்ரூட்டு கேரட் எல்லாம் போட்டு ரொட்டி சுட்டு தரணும் பிள்ளைக்கு சாப்பிடணும்.
அவங்க கொடுக்கலாமே இல்லையா?
சாப்பிடுவா.
கொடுக்க கொடுக்கலாம், கொண்டு வரக்கூடாது.
ஏ ஏ இல்லை அவங்க வீட்டில் சாப்பிட்றது
ஆ லிதியா கேரட்டு பீட்ரூட் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதாவது அப்பா போல பச்சையாகவே சாப்பிடுவா.
இல்லை பிள்ளைக்கு.
நான் கேரட்டு சீவி கொண்டு இருந்தா வெட்டி தர சொல்லி கேட்டு சாப்பிடுவா.
ம்
அதில் இல்லாம அவ கட்டித்தனம். அடுத்த நிறைய நாளுக்கு பிறகு வந்து வெங்காயப்பூ, ஏங்க வெங்காயப்பூ வர வரத்தாலே டேஸ்ட்டு தான்.
ஓ நல்ல பூ, அந்த வெங்காய பூ அந்த விரிஞ்சிருக்க கூடாது, நல்ல மொட்டு பூ, அது நல்லா இருக்கு.
நல்ல பிஞ்ச் பிஞ்ச் நல்லா வர வரத்து. இது இதோட இது வந்து கறி வச்சு வெள்ளை புட்டோட சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இது இப்போ மதியத்தோட முடிச்சிருவோமா?
ஆ இரவு சாப்பிடக்கூடாது, குளிர்மையும் இல்லை.
குளிர்
ஆனால் கூடுதலாக வந்து இந்த நேரத்தில் இது சாப்பிடவே கூடாது. ஏன்னு சொன்னால் குளிர் மெய்டும் தடிமனாக்கும். எங்களுக்கு அப்படி டக்குன்னு வார சு உடல் எங்களோட உடல்நிலையில அப்படிதான் டக்குன்னு ஒத்து வராமல் இருக்கும். ஆனால் இன்னைக்கு சாப்பிடுவோம் கே நாளை பிறகு. இது வந்து பொரிச்சு குழம்பு வச்சா நல்லா இருக்கும் வெள்ளை புட்டோட சாப்பிட.
சொல்லிக்கொண்டு சாப்பிடணும், சொல்லிக்கொண்டு சாப்பிடணும்.
ஆ அதுதான் வெண்டை வெங்காயப்பூ வரை.
நான் பரவாயில்ல.
அப்படியே இது என்னன்னு பாருங்க, இது வந்து முள்ளங்கி.
முள்ளங்கி,
இது நான் சாப்பிட்றேன், நீங்கள் இப்போ அப்புறம் நினச்சிட்டாங்க முதல்ல நான் சாப்பிட்றேன்.
இது முள்ளங்கி சம்பல்.
சம்பல் அவருக்கு முள்ளங்கி சம்பல்.
இது நல்ல, இது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கும் கேட்குற சாப்பிடும்.
அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ இதில் வந்தால் எல்லாம் இருந்து இதெல்லாம் இருந்தனால எங்களுக்கு வேலை கூட, ஒவ்வொரு நாளும் கடைக்கு போகணுமே.
ம்
சரி ஓகே, இப்போ நான் எல்லாம் வந்து இருந்து தான் செய்ய போகிறேன் மழை மழைன்ட்டு.
ம்
சரி, இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் முதல் இதுக்குள்ள வெட்டி வெட்டி போடுவோம். போட்டுட்டு நான் மழை மண்டதுக்கு எல்லாம் புறம்பா வெட்டி போட்டு படாரன்னு சமைச்சிருவேன். வெட்டி எல்லாம் வச்சேன்னா அரை மணி தேங்காய். லிதியாவும் இல்லை தானே வீட்டை
அவர் சமாதானம் இல்லையா? இல்லை அப்படியே இல்லாட்டி டென்ஷன் இப்போ வீடியோ எடுக்கிற இந்த சமையல
யாருக்கு? ஆ சின்ன பின்ன வீடியோக்கு நான் இப்போ வருவேன். சமைய நேரம் வீடியோக்கு வரவே மாட்டேன் நான். ஏன்னா லிதியா இருக்கு சாப்பாடு தீர்த்தவங்க. இப்போ லிதியா பதினொன்றை தான் வரும். அதுக்கிட்டே இதெல்லாம் நான் செய்திருவேன். ஆனால் கவலை தான் பிள்ளை இல்லாதது. என்ன செய்ய தானே.
காலாயங்க இங்கே வாங்க செமினா அழுகுற மூத்த குழந்தை
ஆ சி நாளாக மாட்டேன். ஏன்னா வீடியோவில் அழுதாலும் உடனே கொமெண்ட்ஸ் வருவேன்.
பிள்ளைக்கு நல்லது தான் அப்பா அவனை விட்டுக்கூடாது.
என்னாலும் வயசு கொஞ்சம் சின்னந்தான்.
குழந்தை ரெண்டு வயசு ஒன்றரை வயசு இல்லை
ஏ மூன்று வருஷமா நர்சரி படிப்பு தேவையில்லை எங்க பிள்ளைக்கு.
அப்படி பார்க்குற இல்லாமா பிள்ளைங்க நல்ல பழக்கம் வழக்கங்கள் அவங்க போய் அவ்வளோ டீச்சர் மாதிரி பிள்ளைகளோட பழகணும் இதெல்லாம். இப்போ எங்களை நிதியா வந்து எங்களை தனியாக தானே இருக்கிற வீட்டை.
அது சரிதான்,
அப்போ அதுக்காக தான் நான் கொண்டு விட்டது.
அது சரிதான்.
அவ விளையாடக்கூடாது இந்த இல்லை அப்போ விளையாடணும் கொள்ளணும் வந்து டைம் எனக்கு
நான் ஆனா அவ இல்லாத வீடு கூட ஒரு வெறிச்சோடின மாதிரி கிடக்கு தெரியுமா? எனக்கு அவ போன நாள்ல இருந்து வேறு செய்ய பெருசா விருப்பம் பெறாத மாதிரி இருக்கும். பேசாம இருக்கிறது, இல்லாட்டி யாரும் கூப்பிட்டு கதைக்கிறது, அந்த ஒரு மைண்டு வந்து ஒரு சமாதானம் இல்லை. போ போ பழகிட்டு இப்போ தானே புதுசு. இன்னைக்கு அவ இல்லாத இப்போ நான் சரி வீடியோ எடுப்போம் வந்துட்டு.
ஆட்டையும் பேச்சை கேட்காங்க நீங்கள்.
சி என்னெல்லாம் அந்த பழக்கமே இல்லை. நான் யார்ட்டையும் கதை கேட்க மாட்டேன்.
அப்போ என் கவலைப்படுறீங்க?
இல்லை கவலைன்றது யாருன்னு என் பேச்சை கேட்ட வாரது.
கவலை டைம் பேச்சு மாதிரி தானே. இப்போ நெடுக சிந்தனையில் வருகிற ஆற்றான பேச்சு மாதிரி தான். நமக்குள்ள சிந்தனை கூடாத எண்ணங்கள் வருதல்ல.
அது கவலை தான்,
பிள்ளைய குறித்து கவலையானவல்ல. இது யாரோ ஒருத்தன் பேசுகிறான் எங்களை குறித்து, பிள்ளைய குறித்து கவலை வரும்படியாக பேசுகிறான்.
அது வேறு.
அந்த பேச்சை கேட்கக்கூடாது. பேசிக்கொண்டே இருக்கிறான் அனுதினமும்
கேமராமேன் வாங்க முன்னுக்கு கடைக்கு.
அனுதினமும் பேசிக்கொண்டே இருக்கிறான் போல கேட்கக்கூடாது அந்த பேச்சு.
இல்லை, எனக்கு அது கவலை தான். அப்படியோ அதை யார் என்ன சொன்னாலும் எனக்கு அது கவலை தான்.
சரி, அந்த பேச்சை கேட்கக்கூடாது. இதுதான் பிரச்சனை. மக்களோட வாழ்க்கையில பிரச்சனை என்னால் அச்சான பேச்சை கேட்டுக்கொண்டே இருக்கணும். பிசாசு பேசிக்கொண்டிருக்கிறான்.
ஆ ம் கணக்கை கதைக்கிற பாருங்க. பச்சை மிளகாய் தான் கடிக்க டக்குன்னு.
ஓ மக்களே, பேச்சை கேட்காதீங்க.
தண்ணிக்கு விடவில்லை வடிவாக இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மிரக்கறி. நான் சொல்லிவிட்டது பைத்தங்காயும் பிலாக்கொட்டையும் வாங்கின்னு சொல்லி என்ன அப்பாவுக்கு கத்திரிக்காயும் பிடிச்சிருக்கு.
போஞ்சியிலே நல்ல குழம்பு கறி வைக்கலாம், வைக்கலாம் தானே.
ஓ, உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிறவே.
உருளைக்கிழங்கு வேணும்.
ஓ, அப்படியே ஏதாவது போட்டு தான் பிரட்டி வைக்கிறவே.
ஆ அன்னைக்கு ஒரு அப்போ ஒரு கிட்ட இல்லை அம்மா விட்ட போய் அம்மா போஞ்சியில் ஒரு குழம்பு கறி நல்ல பிரட்டா கறிங்க வச்சு நல்லா இல்லை.
அது எனக்கு எல்லாம் விருப்பம் இல்லை. பைத்தங்காய் மாதிரி இருக்கும்.
ம்
நான் சாப்பிட்றது போஞ்சி பால் கறிக்கு தானே இல்லை கேரட் போட்டு வைக்கணும் இல்லை. போஞ்சி கறியெல்லாம் மட்டக்களப்பில் போனால் விரும்பி சாப்பிடலாம்.
மட்டக்களப்பு மக்கள் ஒரு வெள்ளைக்கறி வைப்பின போஞ்சியில் உண்மையில அது ஒரு தனி ரதம்.
அப்பா அதுக்கு அஜு எல்லாம் போட்டு
கஜி வந்தான் போட வேண்டியில்லை. நான் நல்ல டேஸ்டாக இருக்கும், வித்தியாசம் நல்ல ஒரு தடிப்ப.
நல்லா. அவை வந்து தேங்காய் பால் இல்லைங்க, அந்த இந்த பால் விடுறவே என்ன பாலுங்க அந்த என்ன சொல்லி டின் பாலோ இல்லை, அது ரதியம்மா எனக்கு சொன்னவா, ரதியம்மா தான் சொன்னவா.
ஆ என்ன பாட்டு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை கடைசியை நாங்கள் எங்கள் அங்கே மோகன் வாசல் விட்டு சமைச்சோம், அது கூட நல்லா இருந்துச்சு.
ஆ அது நல்லா இல்லை.
ம் என்ன இல்லை இல்லை
அங்கேயும் அது விட்டுருந்தவே நான் பார்த்தேன். அது வந்து வித்தியாசமாக சமைக்கிறது. மட்டக்களப்பு சாப்பாடே ஒரு டேஸ்ட்டு தான். பீட்ரூட் இப்போ நான் இந்த பீட்ரூட் இப்படி வெட்டிக்கோனுக்கு லிதியா நின்றுச்சேன்டா அம்மா வெட்டி தாமான்னு கேட்கும்.
சாப்பிடுவோம்.
ஓ ஓ அவ சாப்பிட்ருவா.
கொடுங்க வேற விட்ட இந்த பீட்ரூட் கேரட் எல்லாம் கொடுங்க வச்சேன்.
பீட்ரூட் கேரட் எல்லாம் அவள் பச்சையாகவே சாப்பிடுவா. தேங்காய் வந்து இப்போ எங்களுக்கு வந்து அன்றைக்கு வந்து யார் சுவிஸில் இருந்த அம்மா வந்து வேணாம் வீட்டை வரைக்கும் தேங்காய் தேசிக்காய் எல்லாம் கொண்டு வந்தவா.
ஓ அவ மாதிரி ஒரு அஞ்சு தேங்காய் ஒன்று மாதிரி.
முடிஞ்சு அதெல்லாம் தேங்காய் இருக்குதோ தேசிக்காய் கொண்டு வந்தவா.
ஆ நல்ல இருக்குது. புளி இல்லையா? இப்போ புளி தெரியான தட்டுப்பாடு.
இப்போ எங்களை விட்ட இருந்து நான் விடுறதே இல்லை.
அது கரெக்டாக புளி சரியில்லை.
ஆத்து கருத்து புளியோ கறின்ற கலரும் மாறி போடும், டேஸ்ட்டும் இல்லை.
இல்லை நல்ல புளி இல்லையா? அப்போ நான் கேட்டேன் கடையில் இல்லையா? அப்போ வேற எங்கேயாவது தேடி பார்த்தா எடுக்கலாம். சரி இப்போ நான் மட்டும்
நான் இப்போ மீன் கறி கண்டாலும் தேசி புளி தான் விடுறேன். ஏன்டா அந்த புளி சரியில்லை. மீன் கறிக்கு தேசி புளி டேஸ்ட் இல்லை என்ன சரி.
ம்
அடுத்து இப்போ வந்து கிளைமேட்டும் புள்ள சரியான பனி என்னங்க இன்றைக்கு வெயில் இருக்குது ஓரளவு பரவாயில்லை.
ம்
நாங்கள் எங்களுக்கு ஒன்று ஒரு காணி இருந்தால் நாங்கள் தென்னையில் எல்லாம் வச்சு என்ன மாதிரி தேங்காய் காய்க்கும் எனக்கு விருப்பம்தான். நான் இப்போ ஆட்டை விட்ட போனாலும் மேலே பார்த்து தே தேங்காய் தென்னை மரத்தை தான் பார்த்து விருப்பப்படுறேன். என்ன தே தென்னை மரம் தேங்காய் காய்ச்சிருந்தா விழாது என்ன அம்மா வீட்டெல்லாம் தேங்கின மரம் சும்மா கிடக்குது, அந்த நட்டு சும்மா வளர்ந்து போய் கிடக்குது. காணி இருந்தா வைக்கலாம், நாற்று போட்டு வளர்ந்து நிற்குது. ஓகே, உள்ளி எல்லாம் வெட்டிட்டு உரிச்சு போட்டுட்டு கழுவிட்டு எல்லாம் மழை மண் செய்து உள்ளியெல்லாம் உரிக்க பாருங்க. லிதியான ஞாபகம் தான் வருது. உள்ளியெல்லாம் உடிச்சு இந்த உ உடலுக்கு போட்டால் மழை மண் இடிச்சு தரும் எனக்கு. லிதியா குட்டி இடிச்சு தருவா. வெங்காயப்பூ வெங்காயப்பூ வெட்டைக்குள்ள வந்து கண் எரியும் எனக்கு, பழக்கம் இல்லை தான். நாங்கள் நேற்று சுண்ணாம்பு போய் வரைக்குள்ள அங்கே வந்து இன்னும் சுவத்தம் பண்ணுங்க அப்பா,
ஓ நல்ல மண் அங்கால பச்சை வரைக்கும் நல்ல மண் வரும்.
இன்னும் மண் மரங்கள் எல்லாம் சும்மா தண்டு பாட்டுல வரும். அப்பா பார்க்க ஆசையாக தான் கிடந்தேன். நான் இன்னொருக்கா போனேன்டா அங்கேருந்து ஒரு பேக்கில் கொஞ்சம் மண்ணும் கொண்டு பூமரம் வேணும்,
அந்த மண் கொண்டு வந்து வைக்கலாம். அந்த முக்கியமான ஏதாவது மரம்
பூமரங்கள் வைக்கலாமோ? அங்க பூமரங்களும் இன்று பண்ணு. நாங்கள் வீட்டுல வைக்காத பூமரம் ரோட்டில எல்லாம் வளர்ந்து நிற்குது. நான் போ அடுத்த முறை போனா அக்காட்ட பூமரம் என்று கொஞ்சம் மண்ணு எடுத்து கொண்டா வர்றது.
நாங்கள் இப்போ அங்கே போகிறதுக்கு நல்ல கிட்ட பாரு அந்த இதால்
ஆ ஆனா நேற்று முத முத போனது உங்களுக்கு தூரம் மாதிரி கிடக்குது.
இல்லை, அது நாங்கள் கோப்பாயிரம் போன தூரம் இதால் போகலாம்.
ஆனா பிற ஒரு நாளை போகணும், நாங்கள் ஒரு சனிக்கிழமை போவோம்.
நிலாவரையால் போய் அப்படி நேரம் போனே சரி.
ஒரு சனிக்கிழமை போய் அக்கா விட்ட ஆ அக்கா விட்ட போய் வடிவாயெல்லாம் நின்று சமைச்சு சாப்பிட்டு தான் வரணும்.
இல்லை நாங்கள் அங்கே வீட்டை போகிறது
அக்காவுக்கு நேரு நான் போய் கவலையாக போட்டு தான் வாங்க, நீங்கள் சாப்பிடாம எல்லாம் போறீர்கள் வந்த நீங்கள் இன்னொரு நாளை வாங்க, நாங்கள் பிற ஒரு நாளை போய் சமைச்சு சாப்பிடுவோம். அதை நாங்கள் ஒரு வீடியோ பதிவு செய்வோம். சரியோ? இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா அடுப்பு இருக்க ஊதி எரிச்சு விடுங்க. நான் இப்போ வெங்காயம் மட்டும் கொண்டு வந்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து கறிக்கு உண்மையாக நல்ல தான். ஆனால் இப்போ வர சின்ன வெங்காயம் சரியில்லை. என்னன்னு சொன்னால் இப்போ வெங்காயம் நடுற சீசன் தானே. இப்போ பெரிய வெங்காயத்தை இல்லாத நடினம் சின்ன அந்த அடி சின்ன வெங்காயத்தை தான் கடையில் கொடுக்கணும். அதால் வந்து எனக்கு சின்ன வெங்காயம் வாங்க விருப்பம் இல்லை. அதால் பெரிய வெங்காயம் என்ன இல்லை, சின்ன வெங்காயம் உரிக்கவும் கஷ்டம். அப்போ நாங்கள் பெரிய வெங்காயம் என்ன முடியுது. இது வந்து கடைசியாக சம்பல் போடுறது. பீட்ரூட்லேயும் வந்து வர இருக்கிறவேன.
ம் சம்பல் வர
ஆனால் எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை, பீட்ரூட் கறி தான் விருப்பம். அதால் நான் கறி வைக்கிறேன். வர நல்லா முந்தைய லிதியாவில் வயிற்றுல இருக்கேக்குள்ள அம்மா என்னங்கோ ஒற்றே பீட்ரூட் வரதான் செய்து செய்து கொடுத்து வருவான். போயிடு அம்மாங்கிற மாமி பீட்ரூட் வர மீன் பொரியல் எல்லாமே எனக்கு புறம்பா கொடுத்து விடுவா சாப்பிட்றதுக்கு. நான் லிதியா வயிற்றுல வச்சுக்க அப்பேக்க பார்த்துருக்கேன்.
சரி திதியா திதியா செய்து விடும்.
ஆ லிதியா சாப்பிட்டா செய்து கொடுக்கலாம் தானே,
அவனே சாப்பிடுவான். மூணு வயசு ஆச்சு எல்லாத்தையுமே நீ இப்படி சாப்பிட மாட்டான்னு சொல்லக்கூடாது. கொடுத்தா சாப்பிடும் இல்லை.
கொடுக்குறோன்னு சாப்பிட்றாரு. அவ வந்து நான் அப்படி எதுவும் கொடுத்தா சாப்பிட்றா இல்லை தெரியுமா, எனக்கு விளையாட்டு கட்டுறேன். நேற்று அப்பாவோட இருந்து பொன்னாங்கண்ணி வர சாப்பிடுது.
ஓ அவ்வளோ அவன் நாங்களே சாப்பிடுவோம்.
ஆ பார்த்தீங்க, என்னோட இருந்தால் அது எல்லாமே இல்லை, என்னோட செல்லம் பொழிகிறது.
நான் சாப்பிட மீனை கேட்டேன், என்ன மீன் சாப்பிடக்கூடாது வேண்டாம் பொண்ணாங்கண்ணி கொடுத்தேன். மீன் நிறைய நீங்கள் கொடுக்கணும் இல்லை பொன்னாங்கண்ணி கொடுக்கலாம் சாப்பிடு.
ஆ மீன் என்னத்துக்கு
நானும் சாப்பிட்டு சாப்பிட்டு காட்டி காட்டி.
நான் நேற்றெல்லாம் சாப்பிடுகளை ஒழிச்சு தானே சாப்பிட்டேன். நம்ம அந்த இங்கே உள்ளுக்குள்ள ஏனண்டா மீன் சாப்பிட ஏற்கனவே மீன்கள் கொடுக்குறது அப்புறம் எங்க எனக்கு சாப்பிடுவாங்க.
ம்
ஆனால் தேடி பிடிச்சாலும் வந்துடும் தெரியுமா.
ஆனால் சில பிள்ளைய மீன் சாப்பிடுறது ஈஸியாக மீன் சாப்பிட மீன்
மீன் சின்னலேருந்து கொடுத்தபடியாக சாப்பிட்றேன். நான் சின்னலேருந்து எல்லாத்தையும் கொடுத்துருந்தா இப்போ அவள் எல்லாம் சாப்பிட்டுருப்பேன். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சாப்பாடை கொடுத்தபடியாக அதையே இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
சரி மாற்றி கொண்டாங்க. இப்போ என்ன வயசு போட்டு
அது தெரியாது எங்களுக்கு விளங்காத அனுபவம் இல்லாத பிரச்சனை. இப்போ ஒரு வயசு போனாக்கிட்டு இருந்தால் விளம்பு விளங்கும்.
நான் சொல்லித்தான்
இல்லை இந்த ஆறு ஏழு மாசத்துல நான் கொடுத்து கொண்டு வரோம், அதைத்தான் பிடிக்குங்கள் வளரவும். அப்பவே நாங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும். மிஸ் மாதிரி சொல்லிவினோம், ஒரு வயசுக்குள்ள நீங்கள் எல்லா சாப்பாட்டையும் கொடுத்து பழக்கி எடுத்துடணும். அது உண்மைதான். இப்போ நான் வந்து எல்லாம் வெட்டிட்டேன். கடைசியாக வந்து வெங்காயப்பூ தான் வெட்ட போகிறேன். பீட்ரூட் எல்லாம் பாருங்க சின்ன சின்ன அரிஞ்சு வச்சுக்கிறேன். பீட்ரூட் கறியோடையே சோறு சாப்பிடுது நல்லா இருக்கு. இப்போ நம்ம இந்த வெங்காயப்பூ வரி வெட்ட போகிறோம். சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் வெட்ட போகிறேன். என்ன சின்ன சின்ன வெட்டுவோம்டாக்காண்டி. ஆ என்ன பிஞ்சு பூ என்ன நைஸாக வெட்டுப்படுது.
பிஞ்சு பதினம் பண்ணிட்டேன். மொட்டு
மொட்டு
மொட்டுமோ வெங்காய பூ
யாருது? ஆ நல்லா சொல்லுவிய, உங்களுக்கு கூடிட்டு என்ன பார்த்தா அப்படிதான் சொல்றேன். ஞாபகம் வச்சுங்க மக்கள்.
இல்லை அப்படிலாம் வெங்காய பூ அப்படி இருந்தால் தான் நல்லா மொட்டும்.
மொட்டு முகம்னா சொல்றோம். ஆமா என்ன சோப்பா சொல்ல தேவையில்ல.
பூவெல்லாம் பூ வந்து என்ன விரிஞ்சுன்னா மொத்தம் முத்துல
அதான் முந்தி வாங்கி கொண்டு வார நீங்கள், அதான் வெறுக்கிறது எனக்கு.
ம் அது இருக்கிறத தான் நான் பார்த்துட்டு பண்ணிட்டு வரேன்.
ஆனா இது சூப்பர். இன்றைக்கு வெங்காய பூவோடையும் பீட்ரூட்டோடையும் சோறு சாப்பிடலாம். சோயாமீன் கறி எனக்கு வேண்டாம். இதே காணும். இந்த பதினோரு மணி ஆச்சு, லிதியா குட்டி வருவா. அவன் வந்த உடனே அவன் ரியாக்ஷன்ல பாருங்க எப்படி அவ இருப்பான்டா. பெட்டிக்கோ மனுஷன் மேல தான் பெட்டுவா. புத்து வேகம் தூக்கி கொண்டு வந்து கதிரையில கொண்டு வச்சுட்டு இப்படி இப்படி எல்லாம் கண்ணை சிமிட்டி சிமிட்டி பாப்பா என்ன எல்லாம் தான் படிச்சுட்டு வரேன்.
இன்றைக்கு அவன் செயற்பாடு என்ன மாதிரி நான் வேலைக்கு வந்துட்டு பாத்ரூமுக்கெல்லாம் போகிற டீச்சர் நான் சொல்லி போட்டிருந்தேன். பாத்ரூம் வந்தால் டீச்சர்கிட்ட சொல்ல சொல்லி.
இல்லை அவ சொல்லுவா, அது சொல்லுவா, நான் சொல்லி கொடுத்தேன் அதெல்லாம் சொல்லுவா. இல்லை ஆள் வந்த உடனே பாருங்க, ஆள் பெரிய ஆள் மாதிரி கதை கேட்டாலும் அந்த பெரிய ஆட்கள் மாதிரி தான் செயற்படுவா. எல்லாம் கேட்டா சொல்லுவா. வேலைக்கு கதை கேட்டுக்கொண்டு நான் வாரீங்களே.
ஓ நான் வர கேட்டு அப்போ இப்போ எங்கே போகிறோம்ல? அப்போ நான் நம்ம வீட்டை போகிறோம்ல. அப்போ அம்மா என்ன செய்யறாங்க? அப்போ நான் அம்மா பிள்ளைக்கு சாப்பாடு சமைய சமைக்கிறான்னு சொல்ல. அப்போ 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 எங்கே முதல் போகணுன்னு அப்பா நான் அப்போ கடைக்கு போனேன்.
ம்
கதையெல்லாம் சும்மா வரைய மட்டும் கதை கேட்டோம்னா வருவா.
அவ பெரிய ஆள் மாதிரி தான் கதைப்பா. அவாக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ அப்பா எங்கே போட்டான்னா கடைக்கு கடைக்குன்னு இல்லை சொல்லிட்டோம். ஒரு நாள் நான் லிதியா கேட்டுச்சு அப்பா எங்கே போறேன்னு நான் வேலைக்குண்டு லிதியாக்கு அது வந்து விளங்கில்லை. நான் வேலைக்குன்னு சொல்றேன், கடைக்குன்னு சொல்லி சொல்லி பழகிட்டோம் இல்லை. அப்போ லிதியாவுக்கு அம்மா அங்கே அப்பாண்டு அப்பா வேலைக்கு போட்டான்னு சொல்லி போட்டு அழ வலிக்கிடுது.
ம்
நான் சொன்னேன் தையல் கடைக்கு தானேப்பா போட்டான்னு தான் அப்புறம் அதுக்கு விளங்கினது. நாங்கள் அந்த கடைக்கு கடைக்குன்னு சொல்லி அதை அப்படியே பழக்கத்துக்கு வந்துட்டாங்க. நல்ல வெங்காயப்பூ
டீச்சரும் அப்படி தான் சொல்லுவான். அப்போ கடைக்கு போட்டால் போட்டு வருவார்.
அதான் அப்படித்தான் நாங்கள் சொல்றது, வேலைக்குன்னு தான் சொல்லுவோம்.
தேங்காய் உடைச்சி திருவோணும் எல்லாம் செய்து வச்சு போட்டு தான் நான் டக்குன்னு சமைப்பேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மல்ல மல்லன்னு வச்சிருக்க. சரி, முள்ளங்கி சம்பல் முள்ளங்கி சம்பல் எல்லாம் வந்து முதல்ல என்ன போடவே தெரியாது. முதல் போட்டேன்டா சொல்லுவார், என்ன என்ன செய்யணும்னு சொல்லி கடிக்குதுன்னு சொல்லுவார் என்ன.
அது கடிக்கு வாயில் கடிக்கிற மாதிரி கடிக்கிற மாதிரி.
ஆ ஆனால் அதெல்லாம் ரிஸ்க் எடுத்த வேலை முந்தி நான் செய்கிறது. இதை வந்து முந்தி என்ன செய்வேன்னா சின்ன சின்ன வெட்டிட்டு
பார்க்குற நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க, முள்ளங்கம்பி சம்பல் எப்படி டேஸ்ட்டாக போடலாம் பச்சையா? சில பேர் அவிச்சு என்ன இல்லை, அவிக்க வேணும் பச்சை.
இல்லை இதை வந்து வெட்டிட்டு உப்பும் தேசி புளியிலன்னு சொல்லுவார், என்ன தண்ணி விட்டு ஊற விட சொல்லி அப்படி செய்து கொடுக்க சொல்லுவார். வாய் கடிக்கிற மாதிரி இருக்குண்டு. ஆனால் இப்போ அப்படி நான் செய்கிறேன் இல்லை. இப்போ தோலை சீவி போட்டு இதைத்தான் கழுவுவேன், கழுவிட்டு வெட்டுவேன். இப்போ உங்களுக்கு கடிக்கிறது இல்லை. அப்படி உப்பு தேசி புளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு மழை மண்ணு வருமா சாப்பிடுவேன். நான் எல்லாம் சாப்பிட மாட்டேன், கழிச்சு போட்டு. ஏனுங்க முள்ளங்கி சாப்பிட்றது?
இல்லை தான் இது வந்து அது வந்து கடவுளால் உண்டாக்கப்பட்டது. மரக்கறிகள் எல்லாம் சாப்பிடணும். யூரின் சுத்தி இருக்குமா, ரத்தத்துக்கு நல்லமா.
ஆ எல்லாத்தையும் விட அந்த இது என்ன முட முடக்கத்தான் இல்லையோ முடக்கத்தான் இல்லையோ தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா அது
அன்னைக்கு அரிசியாக எனக்கு ஒன்று ஒன்று சொன்னேன், என்ன அந்த இது என்ன இன்னும் இலவழி தான் சுண்டி சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு.
என்ன தூதுவளை இல்லையோ முசுட்டை இல்லையோ
இல்லை முசுட்டை இல்லை, முசுட்டை இல்லை, மற்றது அந்த வீட்டு வாங்கின வீட்டு முந்தி வாசல் இருந்து படர்ந்து போய்.
ஃபெசன் ஃப்ரூட் இல்லை, அது சாப்பிட்ற சுண்டி அங்கே இருக்குதான், நம்ம பக்கத்து விட்டு இருக்கு.
ஆ புதன் பொருள் இல்லையா?
அது வந்து அதுண்ட காய் நல்லா இருக்கும் சாப்பிட. இனி நாங்கள் வந்து இதெல்லாம் வெட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டு நான் இனி சமைக்க போகிறேன். இனி நான் பிஸி, என்ன நேரம் கிட்ட வந்துட்டு லிதியா குட்டி மேலே போகிறேன். இனி லிதியா குட்டி நர்சரியால் வந்த பிறகு அவ அந்த செயற்பாடுகள் அவள் என்ன செய்கிறா, நான் வந்த உடனே அவளுக்கு என்ன செய்கிறோம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். என்ன ஓகே, இனி அப்பா போய் கூட்டிட போகிறேன்.
ம்
லிதியா குட்டி,
அம்மா வர வாங்கோ.
தங்க குட்டி,
ஆ
எங்க போனீங்க? இது என்ன லேஞ்சி இப்படி தொங்குதேன்? லேஞ்சி எப்படி தொங்குது?
அது ரேஞ்சு நான் தான் அப்படி சொல்லணும். என்ன கொஞ்சம் அளவுறாக்கு மூக்கு துறைக்கிறாங்க அப்படி துறைப்பு அடக்கந்தாக்கா விட்டுறேன். மடிக்கல நீங்கள் விட்டுறீங்க.
ஆ வாங்க வாங்க, போய் ஓடியாங்க
ஓ ஆ வாங்க வாங்கோ.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க
ஆனா படிச்சுட்டு வர வாருங்க. ஆமா உள்ள உள்ள போ.
வாங்க.
நடைய பாருங்க. சார்
எங்க போறீங்க?
கேளுமா, அழுதுங்க.
அழுதுறீங்களா பிள்ளை? லிதியா லிதியா ஜோசிச்சு அம்மா கேமராவோட நிக்கிறாவே.
பக்கத்தை பாருங்க, பக்கத்தை பாருங்க.
அதுதான் லிதியா லிதியா பிள்ளை அழுததோ? ஆ எங்க போறீங்க? மலை மலைன்னு கதையில கேட்கிறேன். அழுத நீங்களோ? அழுத நீங்களோ புள்ள? அழுததோ புள்ள? இல்லையா? அப்ப டீச்சர் என்ன சொன்னுவா பிள்ளைக்கு? அச்சா பிள்ளை சொன்னுவா? சொல்லிலையோ? என்ன என்னடா?
மக்கா பாருங்க.
இல்ல நான் போனில் தூக்கி வச்சுக்கிறேன்.
ஆ
உடம்புக்கு அம்மா கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க. என்னடா இது என்னடா இது? கொஞ்சம் விடு, கொஞ்சம் விடு.
குடல் எல்லாமே நடிச்சு போய் கிடக்கு.
அழுது அடிச்சு தெரியல.
டீச்சர் கேட்டுறீங்களே?
அவன் அழுது கொண்டு புறம் அலையிலன்னு சொன்னான்.
ஆ அப்பா வந்துட்டா தானே பிள்ளைகிட்ட? பிள்ளைகிட்ட அப்பா வந்துட்டா பார்த்தீங்களே? ம் பிள்ளைடுங்க. ம் ம் கலட்டுங்க கலட்டுங்க கலட்டுங்க.
இல்லை கலட்டுமா சபத்தில் கலட்டுமா?
பிள்ளைங்க சப்பாத்தை கலட்டுங்க. பிள்ளைண்ட நீட்டாக வந்துருக்குதா?
ஆ அண்ணே நீ தானே நேற்றையா பாரு.
ஓ பிள்ளைண்ட நீட் பக் இல்லையா குட்டி?
அவன் பல்லெல்லாம் கேட்டோம்.
பல்லு தட்டுனது அன்றைக்கு? ஆ நான் சொல்ல பல்லு தட்டுனதோ?
ஆ பிரச்சனை இல்லாமல் சொன்னாங்க.
அதே போல் நீட்டாக வந்திருக்கு. இல்லாட்டி சப்பாத்து சொக்ஸ் எல்லாம் சொல்ல தேவையில்லை. என்ன கலர் இருந்து
அதில் விளையாட்டு நான் தான் அந்த விளையாட்டு
அதுதான்.
என்ன போட்டு அதில் படுத்து வச்சு
புத்த வேகிலேருந்து என்ன எடுக்கிற பாப்பா?
ஆ என்ன இருக்கிற ஊத்தாங்க தண்ணி எங்கே இருக்கும்?
ஆ என்னம்மா ப்ரெஸ் எடுக்கிறாவாம்மா?
ஆ ஆ
எடுங்க எடுங்க. அங்கே ப்ரெஸ் எல்லாம் தந்து விட்டோம் இல்லையே, கொடுக்கல போல பால். சாப்பாடு டிஷ் சு என்ன மோதம் கிட்ட கிண்டி மோதம் தந்திருக்கணும் பாருங்க.
சாப்பாடு பாப்பா சாப்பாடு என்ன இருக்கு? ஆ
சாப்பாடு டிஷ்ஷுக்குள்ள லிதியா கொடுத்தது அப்படியே ரிட்டன் எல்லாம் வந்திருக்கு.
பாப்பா என்ன அப்படியே இருக்கு சாப்பாடு.
காலமே இட்டலி வந்து வெட்டி கொடுத்து விடலாம். நான் எடுத்து எடுத்து சாப்பிடுவேன், எடுத்து சாப்பிடுவாண்டா அப்படியும் இல்லை.
நாளைக்கு அம்மா சொல்லிடுறேன் கூட்டத்தில்.
பல்லு திட்டுருக்கான்.
குழந்தைக்கு தீத்துற மாதிரி தீத்துறான்னா சாப்பிட்டு பழகுறேன்.
மோதகம் கொடுத்துருக்கணும் அங்கே.
ஆ
என்ன எல்லாம் கொண்டு வந்துருக்க? டீச்சர்கிட்ட கொடுக்கல நீங்கள் ப்ரெஸ் உண்டு.
அங்கே பைக்கில் சொன்னாங்க.
அப்படி வைக்கக்கூடாது, கொடுக்கணும்.
அப்போ எனக்கு தெரியும் நான் வச்சுக்கேன். ஆ
அச்சா அவன் பேக்கெல்லாம் பார்க்க கொடுக்கணும். இப்போ லிதியா இதையும் எடுத்து பழது. முதல்ல ஒரு ப்ரெஸ் வாங்கி அதை கடிச்சாச்சு.
ஆ ஆ அப்போ இப்போ உடுப்பில் மாற்றணும்.
ம் அண்ணா போகுதானே லிதியா?
நான் வந்து
ஆறு அண்ணா. ம் சரி, இப்போ உடு பிள்ளை உடுப்பு மாற்றுவோமா?
ஓ உடுப்பில் மாற்றிட்டு நாங்கள் மொத்த களையிட்டு சாப்பிடுவோமே.
ம் அப்போ இப்போ லிதியா வந்து நர்சரியால் வந்து நான் வளமையாகவே லிதியாவுக்கு வந்து காலை மேலே பத்தரைக்கு வந்து கொடுக்குறோம் நான் முட்டையாக வச்சு.
ஆ
என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் நினைப்பீங்களே இந்த முட்டை வந்து கொடுக்குறீங்களே சாப்பாடான்னு சொல்லி. அது வந்து நான் வந்து வளமையாக லிதியாவுக்கு ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு காய்ச்சல் என்னென்னு சொன்னாலும் நாங்கள் ஒரு டாக்டர் ஒன்று இருக்கிறார், செந்திரன் டாக்டர்னு சொல்லி, அவர்கிட்ட ஆலோசனையின்படி தான் லிதியா குட்டிக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டை கொடுக்குறோம் நாங்கள். அது வந்து நல்ல சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கு வந்து முட்டை ஜோக்கெட் எல்லாம் வந்து ஒவ்வொரு நாளுமே ஒன்று கொடுத்தா அது நல்லம்மா. என்ன முட்டையெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லம்மன்னு சொல்லி. இப்போ எல்லாம் வந்து நார்மலாக வந்து என்னென்னு சொன்னால் இப்போ குளிர் தானே, இப்போ தடிமன்கள் வந்து அடிக்கடி குழந்தை பிள்ளைகளுக்கு வரும். அப்படியான நேரத்தில் வந்து நாங்கள் மீன் வந்து பொரிச்சு கொடுத்து ஊர் முட்டையெல்லாம் வந்து அவிச்சு கொடுக்குறது வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்லம்மா. அப்போ அதால் வந்து லிதியா குட்டிக்கு நான் தவறாமல் வந்து முட்டை வந்து கொடுக்குறது
பாருங்க இப்போ நிதி அம்மா முட்டை சாப்பிட்ற பக்கம் என்ன சந்தோஷமா கிடக்கு. முதல்ல அம்மா குழச்சி போட்டு தீத்துவா தண்ணியை பக்கத்தில் வச்சு. இப்போ தண்ணியை நான்
இல்லை. நார்மலாக வந்து இப்போ இவருக்கு அது விளங்கியில முட்டை சாப்பிடக்குள்ள வந்து தண்ணி கட்டாயம் பக்கத்தையும் வச்சுக்கணும், கொடுக்கணும்.
ஓ அது இருக்கும் பக்கத்தில் அது
ஏன்னு சொன்னால் விற்கும். அதால் வந்து நான் தண்ணி கொடுக்குறேன் நான் அவாக்கு. அவள் பசி என்றபடியாக மலை மலைன்ட்டு சாப்பிட்றான். நான் காய்ச்சி கொண்டிருக்கேன்.
ஏன்டா பசி தான் உண்மையாக வந்து இப்போ கா நேசர்லேயும் சாப்பிட்றீங்களா, காலையிலையும் வந்து சரியான குறைவு சாப்பாட்டு விதம்.
நேசரியில் சாப்பிட்றது நாங்கள்
எனக்கு அதான் கவலை வந்து நேசரில் வந்து அவள் சாப்பிடாவ, நான் என்ன செய்யறது, அம்மா தீத்தி விடணும்.
நேசரியிலேயும் சாப்பிட்றீங்கள இப்போ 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 இல்லை இல்லை அவன் இப்போதான் இப்போ இப்போதான் அவன் இப்போ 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 நேசரி போன அப்புறம் தான் இந்த முட்டையை தான் எடுத்து சாப்பிட்றான்.
ஆ எல்லாமே தீத்தி தான் விடுறது.
இதுவரை காலம் அம்மா தான் தீத்தி விடுவான். இப்போ அதுக்காக தான் நான் இதை கொண்ட பிள்ளைய பழக்க விட்டுக்கிறேன்.
அப்போ லிதியா வந்து காலையில் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு வாய் தான் சாப்பிட்டு போவா. அப்போ அவாவுக்கு வந்து சரியான பசி. இப்போ நேரம் வந்து பன்னெண்டு ஆகுது. பன்னெண்டு மணி ஆகி நான் ஏன் முட்டை கொடுக்குறேன்னு சொன்னால், இப்போ மதிய சாப்பாடு வந்து ஒன்றரை சா ஒன்றரைக்கு சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, அது வந்து கொஞ்சம் தான் சாப்பிட போகிறோம்.
ஒரு கையால் சாப்பிடணும் மாமா, அந்த கையால இங்கே நடக்கு
ம் அப்படிள்ள நீங்கள் சாப்பிடுங்க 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 பிள்ளை சாப்பிடுங்க. அவள் என்னோட இருந்தால் ஒரு செல்லம் மாதிரி, அப்பா ரூல்ஸ் சொன்னால் அவள் பம்மி கொண்டு இருப்பாள்.
இல்லை ரூல்ஸ் சொல்ல சொல்லணும். பிள்ளைகளை பழக்கம் பிள்ளைய பழக்கத்தில் பழக்கம்.
ஆ பிள்ளை நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அச்சா பிள்ளை பிள்ளை முகமெல்லாம் வாடிட்டு பார்த்தீங்களா? எனக்கு அதான் லிதியா அப்பாவுக்கு கவலையாக இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, அவசரப்படாம.
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க.
ஆ பிள்ளை அவசரப்படாம சாப்பிடு.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கண்ணதான் இருந்த பிள்ளைக்கு. ம் மஞ்சள் கறி சாப்பிடைகளை தண்ணி
ஆ தண்ணியை ப பக்கத்தில் வைங்க பிள்ளைக்கா. இப்போ சாப்பிடுற பிள்ளையா அங்கே வைக்கலாம்.
பிள்ளை தண்ணி பக்கத்துல
ஏ ஏ மாப்பிள்ளை அவசரப்படும்.
ஊத்துற வஞ்சியில் சொல்லிட்டேன்.
இப்போ லிதியா வந்து முட்டை சாப்பிட்டு இப்போ கையை கழுவுறோமா? கழுவுங்க கழுவுங்க. ஆ பாயெல்லாம் கழுவணும் மடியா மடியா கழுவணும் பாயெல்லாம். கொஞ்சம் பாய்க்க தண்ணி விட்டு கொப்பளிக்கணும். ஓ ஓ ஆ துப்பணுமா? துப்பணும். ஆ பைக்கில் முட்டையெல்லாம் இருக்கு. வழியாக கழுவுங்க, கோப்பையை கழுவுங்க. வழியா குடிக்கக்கூடாது. ஊற்றா ஊற்ற தண்ணி துப்பணும் துப்பணும். ஆ சரி. ஆ வழியா கோப்பையை கழுவுங்க கழுவுங்க கழுவுங்க. ஆ கழுவியாச்சு கோப்பை.
முடியாது.
ஆ சரியா? உள்ளுக்கா உள்ளுக்கா உள்ள. ரைட் கதை சாத்துங்க. ஆ ரைட் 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 கதை சாத்துங்க. ஏ இப்போ என்ன செய்ய போகிறோம் லிதியா? நீ எங்கே போகிறீங்க முதல்ல? ஆ ஓ
அப்பா இந்த டைக்கலுங்க
சைக்கிளோ? பிள்ளை சைக்கிள் இதுக்கு நிற்கிறேன், ஓட போறீங்க சைக்கிள். ஆ ம் ரைட்.
ஓகே, இப்போ லிதியா குட்டி அப்பா ஏற்றி கொண்டு வர அந்த கேப்புகளை நான் மழை மண்டு எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டேன்.
ம்
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே பாருங்க.
கண்ணெல்லாம் கண்ணி வந்துடும்.
கண் ஓ அது பூ இல்லை இல்லை அடுப்பூதியில் என்ன வெங்காயப்பூ வெட்டி வெங்காயப்பூ பாருங்க, அப்படியே நல்லா அவிச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு.
உங்க அடுப்பில் ஊதியும். ஆ இது அவங்க பார்க்க போதாமா?
ஆ பாருங்க பாருங்க, வெங்காயப்பூ வர என்னது வெங்காயப்பூ பூ வர வரை.
நீங்க
யார் செய்தது? அம்மா. யாருக்கு செய்தது?
யாருக்கு செய்தது?
அம்மா.
யாருக்கு? அம்மாக்கோ? லிதியா கப்பா கம்மாக்கு. ஆ தாங்க தாங்க வைப்போம். மெட்டதை காட்டு நம்ம, மெட்டதை காட்டு, மெட்டதை காட்டு. ஆ ஆ இது என்னன்னு சொல்லுங்க. இது என்ன பேர் இதுக்கு? அப்படியே வந்து பீட்ரூட் வந்து கொஞ்சமாக தூள் போட்டு நாங்கள் பாருங்க, எண்ணெயெல்லாம் பெருசாக ஒன்றுமே இல்லையா, அவிச்சுட்டு எல்லாம் காய்ச்சி. இது வந்து என்ன?
யாருக்கு?
இதா இருக்கு? ஆ வெங்காயமா அப்பா.
வெங்காயம் இல்லை.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கத்திரிக்காய் சோயா மட்டும் குழம்பு வச்சிருக்கிறேன். அதை பாருங்க, சோயா மட்டும் தான் முழுசு நிற்குது.
என்ன சுயா?
உங்களுக்கு தான் தெரியும் என்ன சோயான்னு.
ஆ மற்றவோட ஒன்று கொஞ்சம்
நல்லா வத்த விடணும். இப்போ தான் கூட்டி வச்சேன். இங்கே கத்திரிக்காயெல்லாம் முழுசாக கிடக்கா சமைச்சு கிடக்க. அப்போ எங்களோட சமையல் வந்து முடிச்சு.
முடிஞ்சு.
ஓகே, அப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கணுமே. ஆ என் லிதியா குட்டி வந்துட்டேன். லிதியா குட்டி வந்தாலே அம்மா கொஞ்சம் பிஸி. லிதியா குட்டி லிதியா குட்டிக்குரிய அலுவலகம் பார்க்கணும். அப்போ நாங்கள் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கணும். ஆ இது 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 இதில் இருக்க போறியா?
ஈத்து காட்டு.
அதில் இருக்க நம்ம முடியும் ஓடியும்.
ஆ சரியா. அப்போ ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். சரி அம்மா வீடியோ முடிச்சுட்டு இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சொல்லுங்க.
நானு.
ஏ கடவுள் இவ்வளோ பக்கம் இந்திய பெண்ணு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆ ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் சொல்லுங்க. பாய்.